Audio Jungle.
Thiruvarur மாவட்டம் வலங்கைமான் அருகே அணியமங்கலம் பகுதியில் உள்ள சந்தன வாய்க்கால் குடமுருட்டி ஆற்றிலிருந்து பிரிந்து பாசன வாய்க்காலாக பயன்பட்டு வருகிறது. வலங்கைமான் அருகே உள்ள ஆதிச்சமங்கலம், விருப்பாச்சிபுரம், பூண்டி, லாயம், ஆண்டாள்கோவில் உள்ளிட்ட பத்திற்கும் மேற்பட்ட கிராம பகுதிகளில் ஐந்தாயிரம் ஏக்கருக்கு மேல் பாசன வாய்க்கால்களாக உள்ளது. கடந்த இரண்டு வருடங்களாக இந்த சந்தன வாய்க்கால் தூர்வாரப்படாமல் இருந்த நிலையில் வலங்கைமான் அருகே லாயம் பகுதியைச் சார்ந்த சமூக ஆர்வலர் பிரபு என்பவர் தனது சொந்த செலவில் ஜேசிபி இயந்திரம் மூலம் அந்த பாசன வாய்க்காலை தூர்வாரினார். குடமுருட்டு ஆற்றின் கிளை வாய்க்காலாக பிரிந்து குடியிருப்பு பகுதி வழியாக வரும் சந்தன வாய்க்காலில் கழிவுநீர் கலக்கப்படுகிறது. மேலும் அருகில் உள்ள மருத்துவமனையின் கழிவுகளும் கொட்டப்படுவதாக கூறுகின்றனர். மேலும் பாசனத்திற்கு தண்ணீர் வந்தும் பாலித்தீன் பிளாஸ்டிக் பாட்டில்கள் மற்றும் பல கழிவுகளால் விளைநிலங்களுக்கு தண்ணீர் செல்லாமல் தடை ஏற்பட்டிருந்த நிலையில் சந்தன வாய்க்காலை தூர்வார வேண்டும் என அப்பகுதி விவசாயிகள் அரசிடம் பலமுறை கோரிக்கை வைத்தும் இரண்டு வருடமாக தூர்வாராமல் இருந்தது. இந்த நிலையில் வலங்கைமான் அருகே உள்ள லாயம் பகுதியைச் சேர்ந்த சமூக ஆர்வலரான பிரபு என்பவர் தனது சொந்த செலவில் ஜேசிபி இயந்திரத்தின் மூலம் சந்தன வாய்க்காலை தூர்வாரினர். இதுகுறித்து பிரபு சொல்லும்போது, கடந்த இரண்டு வருடங்களாக சந்தன வாய்க்கால் தூர்வாரப்படாமல் இருந்தது. அப்பகுதியில் மருத்துவ கழிவுகள் மற்றும் குடியிருப்பு பகுதி கழிவுகள் பாசன வாய்க்காலில் கலந்து கொள்வதால் விவசாயத்திற்கு பயன்படுத்த முடியாமல் இருந்தது. மேலும் இந்த நிலையில் தனது சொந்த செலவில் விவசாயிகள் பயன்பெறும் வகையில் சந்தன வாய்க்காலை இரண்டு வாரங்களுக்குள் தூர்வாருவதாக கூறினார்.
இது வந்து குடமுருட்டியிலேருந்து ஆற்றுலேருந்து பிரிஞ்ச சந்தன வாய்க்காலாக வருது. இது வந்து எங்கள் ஊர் ஆதிச்சமங்கலம், லாயம், பூண்டி, சந்திரசேகரபுரம், விருப்பாச்சிபுரம், வளைமாபுரம், ஆண்டாங்கோவில், இந்த இதுக்கு கிட்டத்தட்ட ஐயாயிரம் ஏக்கருக்கு மேலே இருக்குது. இதுக்கு பாசன வாய்க்காலாக இருக்குது. இதை வந்து இதில் வந்து ரெண்டு வருஷமா தூர் வாராமல் கிடக்கு. இல்லை நான் தான் அந்த மாதிரி தேங்கி இருக்கிறது ரெண்டு வருஷமா நான் தான் தூர் வாரிக்கிட்டு என் சொந்த செலவுல தான் இதெல்லாம் பண்ணி கொடுத்துட்டு இருக்கேன் விவசாயிகளுக்கு. இதுல வந்து சாக்கடை வாய்க்காலா மாறி போச்சு. இந்த சைடு மேற்க இருக்கிற பகுதி வந்து ஃபுல்லாவே எல்லாரும் சாக்கடை வெட்டி விடுறாங்க. கீத்து கீத்து எல்லாத்தையும் போட்டுறாங்க. வாட்டர் பாட்டில இருந்து குடிக்கிற பாட்டில இருந்து எல்லாமே கலந்து வருது. இது வந்து நாங்க விவசாயிகள் சமயத்துல குடிப்பாங்க, கொள்ளுவாங்க, விவசாயிகள் எல்லாருமே பயன்படுத்துவாங்க. இதுல வந்து சாக்கடை கலக்காம இருக்க நடவடிக்கை உடனே எடுக்கணும்னு சொல்லி இந்த கவர்மெண்ட் அரசாங்கத்தை நான் கேட்டுக்கொள்கிறேன் இந்த விவசாயிகள் சார்பா.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.